தமிழகத்தைச் சேர்ந்த சிலர் அழுது கொண்டே இருக்கின்றனர், அவர்கள் அழுது கொண்டே இருக்கட்டும் என்றார் மோடி.
कुछ लोगों को बिना कारण रोते रहने की आदत है, वो रोते रहते हैं।
சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் அழுதுவிட்டு போகட்டும்.
தமிழக தலைவர்கள் குறைந்தபட்சம் கையெழுத்தையாவது தமிழில் போட வேண்டும் என்றார் பிரதமர்.
कम से कम तमिल भाषा में अपनी सिग्नेचर तो करो।
ஹைலைட் என்னவென்றால் பிரதமர் மேடையில் நயினார் நாகேந்திரன் அமர்ந்திருந்ததுதான்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பாரதத்தின் தென்கோடி முனையான ராமேஸ்வரத்தில் நேற்று ஸ்ரீ ராமநவமி நாளில் 2026 தேர்தலுக்கான பிரச்சாரத்தை முழுவீச்சில் தொடங்கினார் பிரதமர் மோடி. இலங்கை சென்றிருந்த மோடி அனுராதபுரத்திலிருந்து நேற்று காலை 11 மணி அளவில் ஹெலிகாப்டர் மூலம் ராமேஸ்வரம் வந்து சேர்ந்தார். 40 ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றிகரமாக இலங்கையுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் போட்ட கையோடு ராமேஸ்வரத்தில் காலடி வைத்தார் மோடி. ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே அரசு விருந்தினர் மாளிகை வளாகத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பாம்பன் பால திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் பங்கேற்ற மோடி கடலின் குறுக்கே ரூபாய் 550 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாம்பன் ரயில் தூக்கு பாலத்தை திறந்து வைத்தார். ராமேஸ்வரம் தாம்பரம் தினசரி விரைவு ரயில் சேவையையும் தொடங்கி வைத்தார். ரூபாய் 8300 கோடி மதிப்பிலான வாலாஜாபேட்டை ராணிப்பேட்டை, விழுப்புரம் புதுச்சேரி, பூண்டியன் குப்பம் சட்டநாதபுரம், சோழபுரம் தஞ்சாவூர் ஆகிய நகரங்களுக்கு இடையிலான 4 வழி சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி உரை நிகழ்த்தினார். அப்போது மோடி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். அனைவருக்கும் ஸ்ரீ ராமநவமி நல்வாழ்த்துகள். ராமரின் வாழ்வியலும் அவரது ஆட்சியும் தேச வளர்ச்சியை நிர்மாணிப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. அந்த வகையில் ஸ்ரீ ராமநவமி நாளில் 8300 கோடி மதிப்பீட்டிலான திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பல்லாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ராமேஸ்வரம் 21ஆம் நூற்றாண்டின் பொறியியல் அற்புதத்தால் இணைக்கப்பட்டுள்ளது. இங்கு அமைந்துள்ள பாம்பன் புதிய ரயில் பாலம் இந்தியாவின் முதல் கடல் வழி செங்குத்து தூக்கு ரயில் பாலமாகும்.
A town That is thousands of years old, is being connected by a 21st century engineering wonder. I thank our engineers and workers for their hard work.
இதனால் ரயில் போக்குவரத்து விரைவாகவும் கப்பல் போக்குவரத்து தடையின்றியும் நடைபெறும். மேலும் ராமேஸ்வரம் நாட்டின் அனைத்து பகுதிகளுடனும் இணைப்பு பெறும். சுற்றுலாவும் வணிகமும் மேம்படும்.
This bridge is India's first vertical lift railway sea bridge. Big ships will be able to sail under it. Trains will also be able to travel faster on it.
ஏற்கனவே பயன்பாட்டில் இருந்த பாம்பன் பாலத்தை ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு கட்டியவர் குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர். தற்போது ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு பாம்பன் புதிய ரயில் தூக்கு பாலத்தை குஜராத்தில் பிறந்த நான் திறந்து வைத்திருக்கிறேன். இது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது.
100 साल पहले जो पुराना ब्रिज था उसको बनाने वाला व्यक्ति गुजरात में जन्म लिया था और आज 100 साल के बाद उसका नया ब्रिज बनाने का उद्घाटन करने का बाद भी जो भी गुजरात में पैदा हुआ है।
ஜம்மு காஷ்மீரில் உள்ள உலகின் மிக உயரமான செனாப் பாலம், மும்பையில் உள்ள உலகின் மிக நீளமான கடல் பாலமான அடல் சேது பாலம், அஸ்ஸாமில் உள்ள போகிசல் பாலம் போன்று மிக அரிதான ஒன்றான ராமேஸ்வரம் கடல் வழி செங்குத்து ரயில் தூக்கு பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தும் நாட்டின் வளர்ச்சிக்காக நிறைவேற்றப்பட்ட மிகப்பெரிய திட்டப்பணிகளில் குறிப்பிடத்தக்கவை. இதே போன்று மேற்கு கிழக்கு மாநிலங்களை இணைக்கும் வகையில் சரக்கு போக்குவரத்துக்கான வழித்தடங்கள் அமைக்கும் பணி, புல்லட் ரயில் சேவை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மேலும் வந்தே பாரத், அம்ருத் பாரத், நமோ பாரத் போன்ற நவீன ரயில் திட்ட பணிகளும் நடைபெற்று வருகின்றன.
वंदे भारत, अमृत भारत और नमो भारत जैसी रेल नेटवर्क को और आधुनिक बना रही है।
கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி இரட்டிப்பாகி இருக்கிறது. இதற்கு நவீன தொழில்நுட்பம், கட்டமைப்பு மேம்பாடு ஒரு காரணம். கடந்த 10 ஆண்டுகளில் ரயில், சாலை, விமான நிலையங்கள், துறைமுகங்கள், மின்னாற்றல், நீர், எரிவாயு திட்டம் போன்ற கட்டமைப்புகளுக்கான நிதி ஒதுக்கீட்டை 6 மடங்கு உயர்த்தி இருக்கிறது என்னுடைய தலைமையிலான மத்திய அரசு. கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு மத்தியில் இருந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் வழங்கப்பட்டதை விட கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகத்துக்கு 3 மடங்கு நிதி உதவியை மத்திய அரசு வழங்கி இருக்கிறது.
जब इंडी अलायंस की सरकार थी, डीएमके उस सरकार में विराजमान थी, तब जितना पैसा मिला उससे 3 गुना मोदी सरकार ने दिया है।
இந்த நிதி உதவி தமிழகத்தின் பொருளாதாரம், தொழில் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியுள்ளது.
கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ரூபாய் 900 கோடி மட்டுமே திமுகவும் அங்கம் வகித்த மத்திய அரசு வழங்கியது. தற்போது தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ரூபாய் 6000 கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
2014 से पहले 900 करोड़ रुपीस ही मिलते थे। इस वर्ष तमिलनाडु का रेल बजट 6000 करोड़ रुपए से ज्यादा है।
இந்த நிதி மூலம் தமிழகத்தில் 77 ரயில் நிலையங்களை நவீனப்படுத்தும் பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகின்றன. கடந்த 10 ஆண்டுகளில் மத்திய அரசின் நிதி உதவியுடன் தமிழகத்தில் 4000 கிலோமீட்டர் நீளத்தில் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
2014 के बाद तमिलनाडु में केंद्र सरकार की मदद से 4000 किलोमीटर रोड बनी है।
தற்போது ரூபாய் 8000 கோடி மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிகள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. PM Awas திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 12 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்பட்டுள்ளன. இதன் மூலம் தமிழகத்தில் 12 லட்சம் பேர் பயனடைந்திருக்கின்றனர். கிராமப்புறங்களில் 12 கோடி குடும்பங்களுக்கு குடிநீர் குழாய் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் தமிழகத்தில் மட்டும் 1.17 கோடி குடும்பங்கள் பயனடைந்துள்ளன. மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 1 கோடி ஏழை தமிழர்கள் பயனடைந்துள்ளனர். மத்திய அரசின் 1400க்கும் அதிகமான மக்கள் மருந்தகங்கள் தமிழகத்தில் உள்ளன. 80% வரை தள்ளுபடி விலையில் மருந்துகள் வழங்கப்படுகின்றன. பிரதமரின் வருமான ஆதரவு திட்டத்தின் கீழ் தமிழகத்தைச் சேர்ந்த சிறு விவசாயிகளுக்கு ரூபாய் 12,000 கோடி இதுவரை வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் தமிழக விவசாயிகளுக்கு ரூபாய் 14,800 கோடி இழப்பீடாக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் வளர்ச்சிக்கு நீல புரட்சி மிக முக்கிய பங்காற்றுகிறது. அதில் தமிழகத்தின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது.
भारत की ग्रोथ में हमारी ब्लू इकोनॉमी का बहुत बड़ा रोल होने वाला है। इसमें तमिलनाडु की ताकत दुनिया देख सकती है।
இதை ஒட்டியே தமிழக மீன்வள கட்டமைப்புகளை வலுப்படுத்த தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்து வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் 3700க்கும் அதிகமான மீனவர்கள் இலங்கை சிறைகளிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 600க்கும் மேற்பட்டோர் கடந்த ஓராண்டு காலத்தில் மீட்கப்பட்டுள்ளனர். தூக்கு மேடைக்கு சென்ற மீனவர்களையும் மத்திய அரசு மீட்டுள்ளது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இவற்றையெல்லாம் மத்திய அரசு நிறைவேற்றிய பிறகும் தமிழகத்தைச் சேர்ந்த சிலர் அழுது கொண்டே இருக்கின்றனர். அவர்கள் அழுது கொண்டே இருக்கட்டும் என்றார் மோடி.
कुछ लोगों को बिना कारण रोते रहने की आदत है, वो रोते रहते हैं।
இவற்றையெல்லாம் செய்த பிறகும் கூட சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள்.
அவர்கள் அழுதுவிட்டு போகட்டும்.
அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரமும் உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. ஆனால் எனக்கு கடிதம் எழுதும் சில தமிழக தலைவர்கள் ஆங்கிலத்தில் தான் எழுதுகிறார்கள். கையொப்பமாவது தமிழில் இருக்குமா என பார்த்தால் அதுவும் ஆங்கிலத்தில் தான் இருக்கிறது.
तमिलनाडु के कुछ नेताओं की चिट्ठियां जब मेरे पास आती हैं, कभी भी कोई नेता तमिल भाषी में सिग्नेचर नहीं करता।
தமிழக தலைவர்கள் குறைந்தபட்சம் கையெழுத்தையாவது தமிழில் போட வேண்டும் என்றார் பிரதமர்.
अरे तमिल का गौरव हो, मैं सबसे कहूंगा कम से कम तमिल भाषा में अपनी सिग्नेचर तो करो।
இளைஞர்கள் மருத்துவ படிப்புக்கு வெளிநாடு செல்வதை தடுக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி தமிழகத்தில் 11 புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளன. ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவ படிப்புக்கான பாடத்திட்டத்தை தமிழிலேயே வழங்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்தார்.
मैं भी तमिलनाडु सरकार से आग्रह करूंगा कि वे तमिल भाषा में डॉक्टरी के कोर्सेज चालू करें, डॉक्टर बन सके।
பிரதமர் நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், எல் முருகன், தமிழக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன், மக்களவை உறுப்பினர் நவாஸ்கனி, மாநிலங்களவை உறுப்பினர் தர்மர், பாரதிய ஜனதா கட்சியின் சட்டப்பேரவைத் தலைவர் நயினார் நாகேந்திரன், ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியின் ஹைலைட் என்னவென்றால் பிரதமர் மேடையில் நயினார் நாகேந்திரன் அமர்ந்திருந்ததுதான். இது குறித்து செய்தி வெளியிட்ட தினத்தந்தி நாளேட்டின் இணையதளம், பிரதமர் அலுவலகத்திலிருந்து கடைசி நேரத்தில் வந்த உத்தரவால் நயினார் நாகேந்திரனுக்கு மேடையில் இடம் ஒதுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது என்று குறிப்பிட்டிருந்தது. மொத்தத்தில் தனது புயல் வேக அரசியலை ராமேஸ்வரத்தில் தொடங்கினார் மோடி. திமுக அரசை வறுத்தெடுத்த மோடி 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை இப்போதே தொடங்கிவிட்டார் எனலாம். இங்கு கூடுதலாக ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரதமர் தனது உரையில் ஏற்கனவே பயன்பாட்டில் இருந்த பாம்பன் பாலத்தை ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு கட்டியவர் குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர் என்று குறிப்பிட்டிருந்தார். யார் அவர்? அவருடைய பெயர் கரோஜி கட்ஸ் என்பதாகும்.
குஜராத்தியான அவர்தான் பாம்பன் தூக்கு பாலம் கட்டுவதற்கான கான்ட்ராக்டை எடுத்து கட்டி முடித்தார். 1908ஆம் ஆண்டு தனுஷ்கோடியில் நடைபெற்ற பிரிட்டிஷ் அரசு அதிகாரிகள் கூட்டத்தில் இத்தகைய பாலத்தை கட்டுவதென முடிவெடுக்கப்பட்டது. 1913 டிசம்பரில் பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. 1914 பிப்ரவரி 25ஆம் தேதி அன்றைய மதராஸ் மாகாண ஆளுநராக இருந்த லார்ட் ஜான் சின்க்ளேர் என்பவரால் பாம்பன் பாலம் திறந்து வைக்கப்பட்டது. சரி, இப்போது மீண்டும் பிரதமர் விசிட்டுக்கு வருவோம். இலங்கைக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டிருந்த பிரதமர் மோடி நேற்று காலை அனுராதபுரம் வந்தார். அவருக்கு வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜீனதாச, அந்நாட்டு அமைச்சர்கள் விஜித ஹேரத், வசந்த சமரசிங்க, இலங்கைக்கான இந்திய தூதர் சந்தோஷ் ஜா ஆகியோர் வரவேற்பளித்தனர். இலங்கை விமானப்படையின் அணிவகுப்பு மரியாதையை பிரதமர் ஏற்றுக்கொண்டார். பின்னர் பிரதமர் மோடியும் இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவும் அனுராதபுரத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஜெயமகாபோதி விகாரைக்கு சென்று வழிபாடு நடத்தினர். அங்கு பௌத்த தலைமை துறவிகளுடன் உரையாடினார் பிரதமர். அப்போது நான் பிறந்த குஜராத்தில் 1960களில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வின் போது புத்தரின் நினைவு சின்னங்கள் கண்டெடுக்கப்பட்டன. அவற்றை இலங்கையில் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்தியாவில் உள்ள புத்தகயாவை ஆன்மீக நகராக பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்ளுவோம் என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். பின்னர் மாகோ, ஓமந்தை ஆகிய நகரங்களுக்கு இடையிலான தரம் உயர்த்தப்பட்ட ரயில் பாதையை இலங்கை அதிபருடன் இணைந்து பிரதமர் மோடி திறந்து வைத்தார். மேலும் மாகோ அனுராதபுரம் இடையே ரயில் பாதை மேம்பாட்டு பணிக்கு இருவரும் அடிக்கல் நாட்டினர். பின்னர் அனுராதபுரத்திலிருந்து நேற்று காலை 11 மணி அளவில் ஹெலிகாப்டர் மூலம் ராமேஸ்வரத்துக்கு மோடி புறப்பட்டார். இலங்கையிலிருந்து ராமேஸ்வரம் வரும் வழியில் தனுஷ்கோடி தலைமன்னார் இடையே உள்ள ராமர் சேது பகுதியை ஹெலிகாப்டரிலிருந்து பிரதமர் மோடி பார்வையிட்டார். அது குறித்து எக்ஸ் பதிவிட்ட அவர், இலங்கையிலிருந்து திரும்பும் வழியில் ராமர் சேதுவை தரிசனம் செய்யும் பாக்கியம் கிடைத்தது. அயோத்தியில் ராமரின் சூரிய திலக தரிசனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் ராமர் சேதுவின் தரிசனம் கிடைத்தது. ராமர் அனைவரையும் ஒன்றிணைக்கும் சக்தியாக இருக்கிறார். அவரது ஆசீர்வாதம் நம்மீது என்றும் நிலைத்திருக்க பிரார்த்திக்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். நேற்று பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்த பின்னர் ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலுக்கு பிரதமர் மோடி சென்றார். காரில் வந்த பிரதமருக்கு பாம்பன், தங்கச்சிமடம், ராமேஸ்வரத்தில் சாலைகளின் இருமருங்கிலும் மக்கள் கூடி நின்று அமோக வரவேற்பு அளித்தனர். ராமேஸ்வரம் கோயிலில் பிரதமருக்கு பூர்ணகும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. ராமநாத சுவாமி, பர்வதவர்தினி அம்பாள் சன்னதிகளில் தரிசனம் செய்த பிரதமர் பிரகாரத்தை சுற்றி வலம் வந்தார்.
ஆன்மீகத்துடன் அரசியலும் கலந்து புதிய தேர்தல் சூறாவளியை தொடங்கி வைத்திருக்கிறார் மோடி. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.